Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் செயல்களுக்கு எந்த விதத்திலும் நான் பொறுப்பல்ல. என் குழந்தையே, என்ன நடக்கவிருக்கிறது, அதன் விளைவு என்ன என்பதை உனக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த நேரம் வரை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அனைத்திற்கும் உன் சாயப்பாவாகிய நான் பொறுப்பு. ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் செயல்களுக்கு எந்த விதத்திலும் உன் சாயப்பா நான் பொறுப்பல்ல. உன் வாழ்க்கையில் உனக்கு யார் எந்த கெடுதல் நினைத்தாலும் திரும்ப அவர்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காமல் அவர்களுக்கு கூட நல்லதையே நினைக்கும் உனக்கு இத்தனை காலங்கள் உன் வாழ்க்கையில் வந்த வருத்தங்களும் கண்ணீருமே அதிகமாக உள்ளது. உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது செய்ய ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கு கெடுதல் நினைக்கவே மறுபக்கம் அதிகமாக இருக்கும் நபர்கள்தான் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். என்னத்தான் நீ நல்லது நினைத்தாலும் அவர்கள் எண்ணம் மாறாமல் அவர்கள் தீய எண்ணத்திலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்னதான் நெருங்கி கொண்டு போனாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகியே செல்வார்கள். இதிலே நீ கண்டுபிடித்து விடலாம் உனக்கு தீயது யார் செய்கிறார்கள் என்று. அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்று உன் சாயப்பா பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன் அல்லவா? ஆனால் அதை கூட நீ காதில் வாங்கிக் கொள்ளாமல் திரும்ப திரும்ப அவர்களுக்கு நல்லதையே நீ நேசித்துக் கொண்டிருந்தாய். யார் எனக்கு தீயது செய்தாலும் அவர்களுக்கு நான் நல்லது செய்து கொண்டு தான் இருப்பேன் என்று நீ என்னிடம் அழுது கூறினாய். உன் நல்ல எண்ணத்திற்கு நல்லது மட்டும்தானே எனக்கு நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேள்வியும் கேட்டாயல்லவா? இப்பொழுது நான் சொல்கிறேன், என்னதான் இப்பொழுது நீ நல்லது செய்தாலும் உன் கர்மவினை அதன் வேலையை காட்டத்தானே செய்யும். என் குழந்தையின் கர்மவினை முடியும் நேரம் சற்று அருகில் வந்துவிட்டது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும் அந்த கர்மவினை கரையும் நாள் கூடிய விரைவில் அது அருகில் வந்துவிடும். அப்பொழுது உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகள் கூடிய விரைவில் அது நடந்தே தீரும். நாளை நீ எதிர்பார்க்காத அளவு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமான முடிவுகள் உன் வாழ்க்கைக்கு கிடைக்கப் போகிறது. அது என்னவென்று தானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். நாளை நடக்கவிருக்கும் செயல்களுக்கு நான் பொறுப்பல்ல. பிறகு யார்தான் சாயப்பா என்று நீ கேட்கிறாயா? முழுக்க முழுக்க நீதான் பொறுப்பு. நாளை நீயே நம்ப முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக உன் வாழ்க்கையில் வெற்றியாக உனக்கு நாளை ஒன்று கிடைக்கப் போகிறது. நீயே நினைத்திடாத அளவு உன் வாழ்க்கை மாற்றம் அடைந்து உன் வாழ்க்கையில் அது நிலையானதாக அது உன்னுடன் இருந்து இப்பொழுது நீ படும் அனைத்து வேதனைகளும் உனக்கு கடந்த காலமாக மாறி உன் வாழ்க்கையில் நாளை வெற்றி தினமாக மாறப்போகிறது. இதற்கு எந்த விதத்திலும் உன் சாயப்பா நான் பொறுப்பல்ல. இவை அனைத்திற்கும் நீதான் காரணம். உன் நல்ல எண்ணம்தான் காரணம். எது நடந்தாலும் எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீ இருந்தாயல்லவா, அந்த நம்பிக்கையின் பரிசுதான் நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது. இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்நாளில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்தது அனைத்தும் கிடைத்து நீ நினைத்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையையும் வெற்றியையும் யாராலும் தட்டி பறிக்க முடியாது. இது உனக்கு மட்டுமே சொந்தமான ஒன்று. அதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழ். எப்பொழுதும் நீ நீயாக இரு. யாருக்காகவும் எதையும் மாற்றிக்கொள்ளாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.